முதல் படம் ஒரு பொலிட்டிக்கல் படம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நோக்கம்.
ஆ. ஓகே.
சரி, நான் வந்து ஒரு நாளை இயக்குனரில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது ஃபைனல்ஸில் பெஸ்ட் டைரக்டர் அவார்டு வாங்கினேன்.
ம்.
அதில் வந்த ஷார்ட் ஃபிலிம் அது.
ம்.
அந்த ஷார்ட் ஃபிலிமை படமாக பண்ணுவோம் அப்படின்னும் போது சரி ஓகே, அது வந்து ஒரு இடத்துல ஒரு விதை மாதிரி போட்டு வச்சுருந்தோம்.
ம். ம். ம்.
நான் வெற்றி சார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்புறம் வந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ட்ராவல் போனேன். நான் நிறைய ட்ராவல் பண்ணுவேன், பைக் ட்ராவல் நிறைய பண்ணுவோம்.
ம். ம்.
நானும் என் நண்பன் ஜவஹர்னு ரெண்டு பேரும் நான் நிறைய நார்த்து தமிழ்நாடுகளில் நிறைய சுற்றிட்டு இருந்த டைமில் கோர்ட் எப்படி நாங்கள் எப்படி வேலை செய்யறதுன்னா, இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இயங்குதுன்னு பார்க்கறதுக்கு எஸ்பி கிட்ட பர்மிஷன் வாங்கி போலீஸ் ஸ்டேஷனில் போய் உக்காடுறது, எப்படிலாம் கேஸ் வருது, எப்படிலாம் டீல் பண்ணுறாங்க, இதை மாதிரி இருந்தேன் நான் தர்மபுரி ஸ்டேஷன்ஸில்.
ம். ஆ, ஆ. ஸ்டேஷன்ல.
அதே மாதிரி ஒரு கோர்ட் எப்படி இயங்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு 10 to 15 நாள் கிட்ட தர்மபுரி கோர்ட்ல இருந்தேன்.
ம். ம்.
டெய்லி போய் உட்கார்றது, என்னென்ன கேஸ்லாம் வருது அப்படின்னு பார்க்கறது. இப்படி பார்க்கும்போது ஒரு கேஸு, ரெண்டு கட்சிக்காரங்க, அதில் அந்த கேஸ் கட் கூட என்கிட்ட இருக்கு இன்னமும்.
ம். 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 ம்.
ரெண்டு கட்சிக்காரங்க, அதில் வந்து ஒரு ஆள் வந்து விபத்துல கோமாக்கு போயிட்டார்.
ம்.
ஒரு நாய் மேலே ஏற்றி கீழே வந்து கோமாக்கு போயிட்டார்.
ம்.
ஆனால் எதிராளி கட்சிக்காரன் தான் அவரை தாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஆகி அது ஒரு நல்ல பரபரப்பாக போயிட்டு இருந்தது அந்த கேஸு. அதுக்கப்புறம் அது இல்லைன்னு ப்ரூவ் ஆகிட்டான்னு வச்சுங்களேன்.
ஆ.
ஸோ எனக்கு இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒருத்தன் சாதாரணமாக ஒரு நாயால ஏறி விபத்தானா, ஆனால் அது வந்து ஒரு எப்படி ஒரு அரசியலாக மாறுது.
ஆ.
அப்போ என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் முடிச்சுட்டு டிராவல்ல இருந்த டைம்ல ஒரு நாள் வெற்றி சார் கூப்பிட்டாரு.
ஓகே.
வந்தேன், இங்கே சென்னை வந்தா மீட் பண்ணேன், ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுன்னு இந்த ஐடியா சொன்னேன்.
ம். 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 ம்.
சொன்ன உடனே இதை நான் படமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக கமிட் பண்ணார். வெறும் ஆமாம் ஆமாம், ஐடியா சொன்ன உடனே இதை நம்ம படமாக பண்ணலாம், இதை எப்படி பண்ண போகிறேன்னா, என் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
உடனே சொல்லிட்டாரு. ஆ. ஆ.
நான் அந்த துண்டு ரெண்டு ஷார்ட் ஃபிலிம்னு அந்த ஷார்ட் ஃபிலிம் இதை இப்படி சேர்த்து இப்படி பண்ணலான்னு ஒரு ஸ்ட்ரக்சர் மட்டும் சொன்னேன். அது ரொம்ப பிடிச்சது.
ம்.
உடனே த்ரூ ஆச்சு.